ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடிக்கான மோசடி வந்து இந்த vallalar பெருவெளின்ற பின்னணியில சுத்திக்கிட்டு இருக்கு, வால் பிடிச்சி.
எழுபத்தி ஒன்பது. ம் ம்
அதனால தான் இவ்வளோ தீவிரம் காட்டுறாங்க. இதில் பேசப்படாத இன்னொரு பகுதி இதுக்குள்ளாக இருக்கிறது. என்ன விவகாரம் அது?
வள்ளலாருடைய அவர் தோன்றிய சன்மார்க்க சங்கம் போல் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இமேஜ் கிரியேட் பண்றாங்க. அந்த சங்கத்திற்கு உள்நுழைந்தவர்கள் தான் இந்த வடலூர் மிக முக்கியமாக சர்வதேச மையம் என்கிற வடிவமைப்புக்கு இருக்காங்க. அந்த சங்கத்தைச் சேர்ந்த வெற்றிவேல், அதே போல இளங்கோ என்கிற இரண்டு பேர் தான் இந்த vallalar வடிவமைப்பு இருக்கு இல்லைங்களா, இது வந்து டெல்லியில கொண்டு போய் அதை ஆர்டர் கொடுத்து மூன்று கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அவங்க தான் போயிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்ன இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள் நடக்குது. இதெல்லாம் வந்து இந்து சமய அறநிலைத்துறை செய்ய வேண்டியது. இவர்கள் ஒரு தனியார் சங்கம். இந்த தனியார் சங்கம் வந்து இந்து அப்படி போனாலும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளோட அவங்க டெல்லி போயிட்டு வரணும் போகணும் அவங்க. ஸோ இவங்க தனிப்பட்ட முறையிலே எல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றாங்க. அவர்களுக்காக தான் இப்பொழுது வந்து ஒட்டுமொத்த இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாட்டினுடைய அரசும் காவல்துறையும் எல்லாம் அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற ஒரு சின்ன தனியார் சங்கத்திற்கு வந்து பின்னணியில் நிற்குது. ஸோ இதற்கு பின்னணியில் அந்த கான்செப்டை யார் கொடுத்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த அந்த குழுவினராக இருக்காங்க. vallalar இன்டர்நேஷனல் சென்டர்னா என்னன்னு நம்ம வந்து அழுத்தி கேட்கும்போது இது தெரியாதுங்களாங்க. மக்களுக்கு வந்து பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நீதிமன்றத்திலே சொல்றாங்க.
ம்.
என்ன அடிப்படை வசதிகள்? தங்குமிட வசதி, அறை வசதி, கழிப்பறை வசதி, குளியலறை வசதி, இதைத்தான் பட்டியல் வாசிக்கிறாங்களே தவிர இந்த சர்வதேச இன்டர்நேஷனல் சென்டர்னா என்னங்கிறத பத்தி இப்போ வரைக்கும் சொல்லல.
ம்.
சம்பவம் சம்பவம் சம்பவம்னு சொல்றாங்களே, கடைசி வரைக்கும் இந்த சம்பவத்தை சொல்ல மாட்டேன்றாங்க. நீங்க வள்ளலாருடைய கொள்கைகளை சர்வதேச அளவு கொண்டு போனா பரவாயில்ல, அதற்கான vallalar இன்டர்நேஷனல் சென்டரா இல்லை.
ம்.
உலக அளவில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் டொனேஷன் என்கிற அளவில் வந்து கொண்டு வரக்கூடிய vallalar இன்டர்நேஷனல் சென்டராக இவங்க உருவாக்குறாங்க அப்படின்னு. அது எப்பவுமே திமுக வள்ளலாருக்கு ஆதரவாக தானே செயல்படும், அதனால நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களோட அந்த கிரெடிட்டு அவங்களுடைய இதில் பட்டியலில் ஏற்றிக்கலான்னு தான் பார்ப்பாங்களே தவிர, இல்லை இதற்கு பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசையே அழுத்தம் கொடுத்து சேகர்பாபு உறுதியாக நிற்கிறாரு, கட்டியே தீர்வோம் நிற்கிறாரு, அது பெருவழிக்குள்ளதான் கட்டுவேன் நிற்கிறாருன்னா அப்ப சேகர்பாபு ஐயாவை எந்த அளவுக்கு அழுத்தம் கொண்டு வர வைத்தது என்ன?
ம். ம். ம்.
அந்த இடத்துல காவல்துறையை சுற்றிலும் நிறுத்தி கொண்டு பூமி பூசை பண்றாங்கயா. உலகத்திற்கே கருணை, உலகத்திலே கருணையும் தய கருணையும் தயவும் அன்பையும் போதித்த வள்ளல் பெருமானாருக்கு என்ன செஞ்சிருக்கணும்?
ஆமா, வேலையை தொடங்கியிருக்காங்க, குழியை தோண்டியிருக்காங்க.
உலகத்தில் உள்ள எல்லா vallalar பெருமானாருடைய அன்பர்களும் அங்க நின்று திருவருட்பா பாடி செய்ய வேண்டிய பூமி பூசையை இவர்கள் வந்து வஜ்ரா வாகனத்தை வைத்துக் கொண்டு, அதிரடி வாகனத்தை வைத்துக் கொண்டு, கண்ணீர் புகை குண்டோடு வச்சுக்கிட்டு தான் அன்னைக்கு நடத்துறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா திரு மு க Stalin ஐயா அவர்கள் சென்னையிலிருந்து கொண்டு அங்க அடிக்கல் நாட்டுறாரு. அப்போ வள்ளலாருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன, எப்படிப்பட்ட மரியாதையா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் சகோதரர் விஸ்வா விஸ்வநாத் என்கிற வளர்மெய்யறிவான் சந்திக்கிறோம். வணக்கம்
வணக்கம் ஐயா. வணக்கம்.
விஸ்வா. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியில் சுற்றிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்னவோ நடந்துருக்குது, நிறைய கலவரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பேசுவோம் நம்ம. குறிப்பாக வந்துட்டு நீங்கள் தொலைபேசியில் சொல்லியிருந்தீங்க, ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கான ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடிக்கான மோசடி வந்து இந்த vallalar பெருவெளின்ற பின்னணியில் சுற்றிக்கிட்டு இருக்கு வால் பிடிச்சி.
ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி. எழுபத்தி ஒன்பது ம் ம்
அதனால தான் இவ்வளோ தீவிரம் காட்டுறாங்க. இதில் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் செய்து முடிப்போம், நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணி அந்த நூறு கோடியும் யாருது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்குள்ளே நிறைய ரெண்டு மூணு விதத்தில் பேசிட்டீங்க. பேசப்படாத இன்னொரு பகுதி இதுக்குள்ளாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு இங்கே வந்து சொல்லக்கூடிய இந்த தமிழ் பற்றாளர்கள் அப்படின்னு உலகம் முழுக்க சுற்றிட்டு இருக்கிறதுனுடைய பின்னணியில் ஒரு அரசியல், ஃபெட்னாங்கிறது பின்னணியில் ஒரு அரசியல், இன்னும் சில நபர்கள்லாம் இருக்காங்க. இது பின்னணிலாம் இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் வருதுன்னு பேசியிருந்தீங்க. அது என்ன விவகாரம் அது
ஐயா, பொதுவாக உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் எல்லாம் தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய சங்கம் அப்படிங்கிறது பொதுவாகவே கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆனால் அது வந்து வெளியே தமிழ், உள்ளே அவர்களுடைய தாய்மொழி பேசக்கூடியவர்களால் நடத்தப்படக்கூடிய சங்கமாக தான் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது பிற்காலத்தில் தான் தெரிய வருது.
அப்படின்னு இப்போ வெளியில் வருது. ஆ அப்படி சொல்லுவோம்.
எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழியாளர்கள் தான் தமிழ்ச்சங்கத்தின் பெயரில் அங்கே எல்லா நாடுகளிலுமே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் நம்ம. இது இப்போ திராவிட இயக்கங்கள் கட்சிகள்லாம் பெருசாக வந்து இந்த தமிழ்ச்சங்கங்கள் மேலே, டயஸ்போரான்னு சொல்லக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் மேலே, இல்லை புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அது ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரி, நம்ம இந்திய வம்சாவளி தமிழர்களாக இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ஆர்வமெல்லாம் காட்டாமல் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் சமீப காலமாக குறிப்பாக இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு, திரு மாண்புமிகு Stalin அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயலக பிரிவுன்னு ஒன்று தொடங்கினாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் தனி அமைப்பு என்பது திமுகவோட பிரிவாக இல்லாமல் இருந்துச்சுன்னு பார்க்குறோம். இந்த காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பெரிய வளர்ச்சியும் உலக அளவில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள்
ஒன்றும் இல்லை, சுருக்கமாக வெளியில் இருக்கிற தமிழர்கள் விழித்து கொண்டார்கள் அப்படின்ற ஒரு அது வந்துருச்சு.
விழித்துக் கொண்டார்கள். ஆமாம். ஸோ அப்போ அப்போ இவங்க வந்து அயலகத்த பிரிவு அப்படிங்கிற பெயரில் ஆரம்பிச்சு என்ன செய்யறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்களுக்கும் எல்லா இடங்களுக்குமே போகிறாங்க.
ஆ
இவர்களுடைய மிக முக்கியமான எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பத்திரிகையாளர்கள், இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டூர் போவாங்க டூர் போவாங்க ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க.
இவ்வளோ பேர் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
நான் அமெரிக்காவில் இருக்கோம், லண்டனில் இருக்கோம் இப்படின்னு போடுவாங்க. நிறைய பத்திரிகையாளர் எழுத்தாளர்கள் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் அந்த அங்குள்ள மக்கள்.
அந்த மாதிரி நீட்டு நிறைய பேச வேணாம்.
ஆ
முப்பத்தி ரெண்டு வகையறாக்கள்னு சுருக்கமாக சொல்லிடுங்க, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க இப்போ. அதுக்காக தான் சொல்ல வரேன்.
அதான் அதான் சார். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு வகைராக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இவங்க வந்து எல்லா இடங்களுக்குமே போனாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே பயணம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கிடையில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ vallalar இதுக்கு வந்து எதுக்காக இவ்வளவு ஆர்வமாக பண்ணுறாங்க, அது இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று கூட நம்ம தொடர்ந்து சொல்லும்போது யாருக்கும் பெருசாக தெரியல, இது நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறப்போராட்டம், naam tamilar கட்சியும் தெய்வத்தமிழ் பேரையும் வந்து ஒரு அறப்போராட்டம் அங்கே போய் நின்று ஒரு அரை மணி நேரம் முழக்கம் போட போகிறாங்க.
போட்டுட்டு அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு கலைய போகிறாங்க. ஆனால் இந்த போராட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டே வெளியில் வர முடியாத பாரு உங்களுக்கு வந்து naam tamilar கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் இரவோடு இரவாக காவல்துறை வந்து இருக்கு. பேமணியரசனையை வீட்டை விட்டு வெளியே வந்தால் கைது பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு நிற்கிறாங்க. naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களை செங்கல்பட்டில் தடுத்து நிறுத்துறாங்க. எதற்கு இவ்வளவு ஒரு அடக்குமுறை தேவை அப்படின்னு வருது இல்லைங்களா? ஏன் அந்த இடத்துல தான் கட்டுவோம் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ஏன் வெளியில கட்ட சொன்னால் அந்த கோரிக்கையை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு போகும்போது தான் இந்த vallalar சர்வதேச மையம், vallalar international சென்டர்ங்கிற கான்செப்டே வந்து முதல்ல இந்து சமய அறநிலையத்துறை தாமாக அதன் கா அதனுடைய உள்ளத்தில் உதித்தது அல்ல.
ம்
அதற்கு முன்பாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலங்களில் அமெரிக்காவை சேர்ந்த, குறிப்பாக டெக்சஸ் டாலஸ் அந்த மாநகரை சேர்ந்த ஒரு குழு, அந்த குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை தான் இங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் இந்தியாவில் குறிப்பாக சென்னையில் அமைக்கிறதா அவங்க வந்து அவங்களோட ஜூம் மீட்டிங்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அந்த அந்த கோவிட் காலகட்டத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் இங்கே வந்து சன்மார்க்க சங்கங்கள் மூலமாக சோறு கஞ்சி எல்லாம் கொடுக்கறதுக்கு செலவு பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எப்பவுமே வெளிநாடு புலம்பெயர் தமிழர்கள் வந்து பணம் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப இயல்பு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. ஆனால் ஒரு அதற்கு ஒரு படி மேலே போய் அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னா, இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக வடலூர் இருக்கக்கூடிய ஒரு சன்மார்க்க சங்கத்தை வந்து குறிவைத்து அதனுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய மாற்றிட்டு தனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் உள்ள நுழைக்குது. அதன் பிறகு அந்த சன்மார்க்க சங்கத்தை வந்து வள்ளலாருடைய அவர் தோன்றிய சன்மார்க்க சங்கம் போல் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இமேஜ் கிரியேட் பண்ணுறாங்க. அந்த சங்கத்திற்கு உள்நுழைந்தவர்கள் தான் இந்த வடலூர் மிக முக்கியமாக சர்வதேச மையம் என்கிற வடிவமைப்புக்கு இருக்காங்க. அந்த சங்கத்தைச் சேர்ந்த வெற்றிவேல் அதே போல இளங்கோ என்கிற இரண்டு பேர் தான் இந்த vallalar வடிவமைப்பு இருக்கு இல்லைங்களா, இது வந்து டெல்லியில கொண்டு போய் அதை ஆர்டர் கொடுத்து மூன்று கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அவங்க தான் போயிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்ன இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள் நடக்குது. இதெல்லாம் வந்து இந்து சமய அறநிலைத்துறை செய்ய வேண்டியது. இவர்கள் ஒரு தனியார் சங்கம்.
சரி,
இந்த தனியார் சங்கம் வந்து இந்து அப்படி போனாலும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளோட அவங்க டெல்லி போயிட்டு வரணும் போகணும் அவங்க. ஸோ இவங்க தனிப்பட்ட முறையிலேயே எல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றாங்க. அவர்களுக்காக தான் இப்பொழுது வந்து ஒட்டுமொத்த இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாட்டுடைய அரசும் காவல்துறையும் எல்லாம் அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற ஒரு சின்ன தனியார் சங்கத்திற்கு வந்து பின்னணியில் நிற்குது. ஸோ இதற்கு பின்னணியில் அந்த கான்செப்டை யார் கொடுத்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த அந்த குழுவினராக இருக்காங்க. ஜூம் மீட்டிங்ல அவங்க அடிக்கடி பேசுனதா இருக்கு.
கான்செப்ட் திட்டமும் அந்த பணமும் அவங்களது.
திட்டம் பணம் பணம் வந்து இப்போ இந்த நூறு கோடி ரூபாய் பணம் வந்து தமிழ்நாடு அரசு.
ம்
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க நூ ஐயா ரொம்ப எளிமைங்க, ஜூம் மீட்டிங்கில் அந்த காலகட்டத்தில் பேசும்போது நாங்கள் இவ்வளோ தர்மசாலைக்கெல்லாம் பணம் கொடுக்குறோம், நாங்கள் வள்ளலாரையே வந்து நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் பண்ணலாம்னு அவங்க வந்து ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க.
பேசுகிறாங்க.
அதன் பிறகு இது இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கிறனால நேரடியாக அவங்க அமெரிக்காவிலேருந்து பண்ண முடியாதனால இந்து சமய அறநிலைத்துறை கிட்ட கொடுக்குறாங்க, தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க.
ம்
தமிழ்நாடு அரசு அதை எடுத்து தான் ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுக்குது.
ம்
சரி, நானே நூறு கோடி ரூபாய் கொடுத்துறேன், ஆனால் நூறு கோடி ரூபாய் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் ரன்னிங் காஸ்ட்னு இருக்கு இல்லைங்களா, ஆகக்கூடிய செலவுகளுக்கு நான் தர மாட்டேன், நீங்களே பண்ணிக்கணும்னு இவங்க என்ன சொல்கிறாங்க, தலைமைச் சங்கம் நாங்கள் பார்த்துக்கிறோங்க, எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவல்லேருந்து ஃபண்டிங் வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் சொன்னால் வள்ளலாரை இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போகிறது இந்த திட்டத்தில் இல்லை அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. இன்டர்நேஷனல் இருக்கிற பணத்தை எல்லாம்
அதாவது ஒரு படத்தில் நடிகர் விஜயகாந்த் வந்து எவ்வளோ பேஷனுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு போய் வைக்கிற மாதிரி.
ஆ ஆமாம், அது அது போல இவங்க
மேற்கொண்டு செலவு நாங்கள் பார்த்துக்கிறோம்னு இவங்க குழு குழுன்னு ஆயிடுச்சு. சரி. ம்
ஆமாம், நீங்கள் என்னென்னா இப்போவே vallalar இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து உணவு மக்கள் வந்து அரிசி கொண்டு வந்து போடுவாங்க, காய்கறிகள் கொடுப்பாங்க, அதை சமைச்சு வந்து ஏழை எளிய மக்களுக்கு போடுறது தர்மசாலையினுடைய கான்செப்ட். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து vallalar international center வந்து எவ்வளோ வருமானம் வரும், அதில் என்ன விதமான வருமானம் வரும், அந்த கேள்வி ஒரு நூறு கோடி ரூபாய் கட்டி கொடுத்துருதுங்க அரசு.
ம் ம் ம்
பெருக்கி கூட்டுறவனுக்கு அது மாதம் சம்பளம் கொடுக்க வேண்டாமா, அதை மின்சாரத்துக்கு கொடுக்க வேண்டாமா?
ம்
vallalar சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு போனால் அவங்கள வரவழைக்கணும் இல்லையா? நீங்கள் என்னென்ன விதமான வருவாயை கொண்டு வருவீங்கிற செயல் திட்டமே இல்லை இதில்.
ம்
vallalar international சென்டரில் செயல் திட்டமே இல்லை. இப்போ vallalar international சென்டர்னா என்னன்னு நம்ம வந்து அழுத்தி கேட்கும்போது இது தெரியாதுங்களாங்க. மக்களுக்கு வந்து பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க.
ம்
என்ன அடிப்படை வசதிகள்? தங்குமிட வசதி, அறை வசதி, கழிப்பறை வசதி, குளியலறை வசதி, இதைத்தான் பட்டியல் வாசிக்கிறாங்களே தவிர இந்த சர்வதேச இன்டர்நேஷனல் சென்டர்னா என்னங்கிறத பற்றி இப்போ வரைக்கும் சொல்லல.
ம்
சம்பவம் சம்பவம் சம்பவம்னு சொல்கிறாங்களே, கடைசி வரைக்கும் இந்த சம்பவத்தை சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் நமக்கு என்னன்னா இப்போ இவங்க ரன்னிங் காஸ்ட் இவங்களே ஏற்று நடத்துகிறாங்கன்னா அப்போ இதுல இருந்து வருவாய் வேணும், அல்லது டொனேஷன் மூலமாக வரணும்.
ம்
டொனேஷன் மூலமாக வரணும்னா ஏற்கனவே இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் மூலமாக டொனேஷன் இங்கே வந்து பழகி இருக்கு. கோவிட் காலகட்டத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் பழ பழகி இருக்கு.
ம்
ஸோ இந்த ப்ராஜெக்ட் அப்படியே அங்கே கொண்டு போனால் நண்பன் ஃபவுண்டேஷன் உள்ளிட்ட இந்த அமெரிக்கா வாழ் வாழக்கூடிய இந்த ஒரு சதுரங்க வேட்டை குழுன்னே சொல்லலாம். ஸோ இவர்கள் மூலமாக இந்த தேவையான நிதியை திரட்டி கொண்டு அந்த சர்வதேச மையத்தை நடத்திவிட முடியும் என்கிற எண்ணத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க.
சரி, இதில் என்ன வேற என்ன இதில் வந்து லூட்டிங் இருக்குதுன்னு சொல்ல வரீங்க?
சரிங்களா? இதில் என்னன்னா இப்போ வந்து சரி, இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து நல்ல நிறுவனமா அப்படின்னு பார்க்கிற நம்ம தேடலை. ஆனால் அது நல்ல நிறுவனம் அல்ல. அது நூற்றி முப்பது மில்லியன் டாலர் வந்து அமெரிக்காவில் டெக்சாஸில் மட்டுமே முன்னூற்றி ஐம்பது தமிழர்களிடம் பணத்தை வந்து முதலீடாக பெற்று பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கொடுக்காமல் ஏமாற்றியுள்ள அமைப்பு அப்படிங்கிறது செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இங்கே இருக்கக்கூடிய செபி மாதிரி பங்கு பரிவர்த்தனையை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு வந்து எஸ்சிசி. அவங்க வந்து அறிக்கையை தாக்கல் செய்து அமெரிக்க அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று இவர்களுடைய சொத்துக்களை பூரா முடக்கிடுறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினேழாம் தேதி எஸ்சிசி ரிப்போர்ட் வருது.
போன வருஷம். ம்
ஆமாம், அதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஹிண்டர்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிசர்ச் சென்டர், அவர்கள் வந்து அதானியுடைய ஊழலை பற்றி பட்டியலிட்டவங்க.
ம்
அந்த ரிசர்ச் சென்டர் அறிக்கை கொடுக்குது. எப்பவுமே வந்து இது போன்ற நம்ம விசாரித்த வரையிலும் எஸ்சிசி வந்து ஒரு அறிக்கையை பார்த்த உடனே எல்லாம் ஃப்ரீஸ் பண்ண மாட்டாங்க. பேக்டோர் இன்ஃப இன்வெஸ்டிகேஷன் சொல்லக்கூடியது வந்து அவர்கள் பின்வாசல் வழியாக நண்பன் ஃபவுண்டேஷனை பற்றி ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பாக இருந்து அவர்கள் வந்து செய்துதான் இந்த அளவுக்கு கொண்டு வருவாங்க. இப்போ எப்படி நம்ம இன்கம் டேக்ஸில் இங்கே பண்ணுறாங்க இந்தியாவில், அதுபோல் வந்து பொருளாதார குற்றத்தில் உடனே ஆறு மாதத்துக்கு ஓராண்டு கூட எடுத்துக்கலாம்.
ம் அந்த மாதிரி கண்காணித்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து.
ஸோ தொடர்ந்து இவர்கள் கண்காணித்ததுக்கு பிறகுதான் ஹிண்டர்பர்க் அறிக்கையும் வைத்துக்கொண்டு எஸ்சிசி நடவடிக்கை எடுத்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க.
ம்
சரி, இப்போ இதில் நான் மிக முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃப்ரீஸ் பண்ணப்பட்ட அக்கௌண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு இங்கே பணம் வரல.
ம்
ஆனால் இப்போ கூட வந்து ஏதோ ஒரு க கஞ்சிக்கெல்லாம் பணம் கொடுக்குறதா சொல்கிறாங்க.
ம்
அது நம்ம அதிகாரப்பூர்வமாக எந்த ரெக்கார்டு இது வரைக்கும் வரலன்னு வச்சுக்கலாம்.
சரி சரி.
சரி, இந்த நிறுவனம் வந்து
அதாவது இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து அங்கே வந்து மக்கள்கிட்ட நிதி மோசடியில் ஈடுபட்டிருக்குன்னு சீல் பண்ணிட்டாங்க அங்க.
ஆமாம்,
ஆ தடை பண்ணியிருக்காங்க.
சரி, ஆமாம், சீல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் மிக முக்கியமாக மூணே மூணு பேர் தான், அது அது தமிழர்கள் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
ஆ. ம்.
ஜிகே என்கிற கோபாலகிருஷ்ணன், அதற்கு பிறகு வந்து சக்தி பழனி கவுண்டர்னு ஒருத்தர், இன்னொருத்தர் மணிவண்ணன் சண்முகம், இந்த மூணு பேர் தான்.
ம்.
இதில் ஜிகேங்கிறது தான் ஜிகே ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பேர்லேயே இதை வந்து பங்கு அமெரிக்காவில் பங்கு சந்தை மேலே ஏறினாலும் இறங்கினாலும் உங்களுக்கு நூறு விழுக்காடு பணம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கா இதுதான் எஸ்இசிக்கும் ஹிண்டர்பர்டனுக்கு வந்து ஹிண்டர்பர்க்குக்கு வந்து மூ மூக்கு வேர்த்து எப்படா கொடுக்க முடியும், இவங்க எங்கள் ப வாங்கிய பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களே அஞ்சு கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சந்தேகம் வந்து இத ம். ம்.
அப்புறம் இவங்க வெப்சைட்டில் வந்து எங்களுக்கு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அந்த படமெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஃபேக்ட்ரி தேடி போகிறாங்க எஸ்இசி, அங்கே வந்து ஒரு மீனவர் குப்பம்.
ம்.
ஸோ இதெல்லாம் அவங்க சந்தேகத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் அவங்க வந்து இதை முடக்குறாங்க.
சரி.
இப்போ என்ன நமக்கு இன்னும் இதை பற்றி அடிக்க பார்க்கும் பொழுது இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் தான் முதல்ல நண்பன் ஃபவுண்டேஷனுடைய செயல்பாடுகள் ஒன்று நூற்றி முப்பது கோடி பண்ணது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நண்பர் என்டர்டெயின்மெண்ட்னு ஒன்று தொடங்குறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஆரி அர்ஜுனன் அப்படி நடிகரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்பாசிடராக போடுறாங்க. அப்புறம் லண்டனில் வந்து ஒரு சம்மிட், ரைஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு, ஜெகத் கஸ்பர் ஐயாவுடைய ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க தொழில் முனைவோர்களுக்கான கூட்டமைப்புன்னு அவங்க அங்கங்கே ஒரு மாநாடு போடுவாங்க.
ம். ம்.
அதில் பியூட்டி என்னென்னா, அவங்க ஒரு மாநாடு போட்டாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு போகிற தொழில் முனைவோர் அடுத்த மாநாட்டுக்கு போகிறதில்ல.
ம்.
அந்த மாதிரி ஒரு மாநாடு வச்சுக்கலாம். அது இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து நுழைவுத் தொகையெல்லாம் வாங்குவாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு
இந்த மாதிரியான ஒரு இவருடைய தொடர்புடைய இது அங்க இருக்குது. லண்டன்ல இருக்குன்றீங்க.
இந்த லண்டன் ரைஸ் லண்டன் நடத்தின ரைஸ் மாநாட்டிற்கு நண்பன் ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்பான்சர், சரிங்களா?
ம்.
அதை பற்றி வந்து ஐபிசி தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான காணொலியில் ஜி கே என்கிற கோபாலகிருஷ்ணன் விரிவாகவே சொல்கிறார்.
ம்.
எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எனக்கு வந்து ஜெகத் கஸ்பரை தெரியாது, அதற்கு பிறகு பார்த்த மிகச்சிறந்த சேவை செய்யக்கூடியவங்களாக அவங்களோட இணைந்து பணியாற்ற இந்தியாவுக்கு ஒரு முறை போயிட்டெல்லாம் வந்திருக்கேன்னு சொல்கிறார் வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
ஸோ இப்படி உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்கள் நெட்வொர்க்குக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நண்பன் நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து ஃபெமிலியர் ஆகிறாங்க.
ம்.
ஸோ இதில் ஒரு புறம் இருக்க, இப்படிப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மோசடி செய்த ஒரு நிறுவனத்திற்கு ஃபெட்னா என்கிற அமைப்பு உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா.
வட அமெரிக்கர்களுடைய ச எல்லா தமிழ்ச் சங்கங்களுடைய கூட்டமைப்பு அதான் ஃபெட்னான்னு சொல்லி கிட்டத்தட்ட அறுபது தமிழ் சங்கங்களுடைய கூட்டமைப்பு தான் ஃபெட்னா.
ம்.
ஃபெட்னா என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த நண்பன் ஃபவுண்டேஷனுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெட்னா என்ன பண்ணுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபெட்னானுடைய நிர்வாகத்தில் இருந்த மிக முக்கியமாக கால்டுவெல் வேல் நம்பி, அதுக்கடுத்து பாலா சுவாமிநாதன். ஸோ ரெண்டு பேர் அடுத்தடுத்து தலைவராகிறாங்க.
ஃபெட்னாவுக்கு தான்.
ஃபெட் ஃபெட்னாவுக்கு ஃபெட்னாவுக்கு தலைவராகாங்க ஒரு காலகட்டத்தில் கால்டுவெல் வேல் நம்பி ஆகிறாரு.
ஃபெட்னாவுக்கு. ம். ம். ம்.
அதற்கு அடுத்த க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பாலா சுவாமிநாதன் ஆகிறாங்க. இந்த கால்டுவெல் வேல் நம்பி காலத்தில் என்ன ஆகுதுன்னா, ஃபெட்னாவுடைய ஒரு மில்லியன் டாலர் பணத்தை, பத்து லட்சம் டாலரை இவங்க நண்பன் ஃபவுண்டேஷனில் முதலீடு பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து ஃபெட்னாவுடைய டைர போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கே தெரியாமல் நடந்திருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அதை எதிர்ப்பு சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஃபெடரேஷன்
பத்து லட்சம் டாலரை கொண்டு போயிட்டு நீங்க நண்பன் ஃபவுண்டேஷனுக்கு போடுவீங்க.
எப்படி நீங்கள் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு அப்போவே கேட்குறாங்க.
ம்.
அப்போ வந்து நண்பன் ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி எஸ்சிசிலாம் மாட்டல.
ம். ம்.
ஸோ அப்போ அங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறாங்க, திருப்பி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த இன்னும் வந்து அவங்க வந்து பணத்தில் வந்து திருப்பி கொடுக்கல அப்படிங்கிற புகார் அப்போ வரல. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன ஆயிருதுன்னா, இந்த பணத்தை கொடுக்கும்போது இவங்க வந்து வெவ்வேறு கதை சொல்கிறாங்க.
ம்.
இல்லை இல்லை நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து தமிழர்களுடைய எல்லாத்தையும் பணக்காரனாக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டு ஃபெட்னா நடத்திய ஒரு மாநாட்டில் இந்த கால்டுவெல்
ம். ஃபெட்னான்றது விரிவாக சொல்லி பேசுங்க. ஆ.
ஃபெட்னாங்கிறது வந்து வட அமெரிக்க தமிழ் சங்கங்களுடைய கூட்டமைப்பு கூட்டமைப்பு அறுபது சங்கங்கள் எல் ஆமாம் தமிழ் சங்கங்களுடைய கூட்டமைப்பு.
கூட்டமைப்பு அறுபது ச அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மேற்கத்திய நாடு இருக்கக்கூடிய அறுபது தமிழ் சங்கங்கள் இணைந்த கூட்டமைப்பு. ம்.
அந்த இருபத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கூட்டமைப்பில் என்ன செய்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கால்டுவெல் என்ன செய்கிறாருன்னா, நண்பன் ஃபவுண்டேஷன் ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணுறாங்கன்ட்டு சப் மீட்டிங்ல நடக்கும் இல்லைங்களா, உங்களுக்கு பேரலல் மீட்டிங் நடக்கும், மெயின் ஹாலில் ஒரு மீட்டிங் நடக்கும், உங்கள் மாநாடுலேயே அப்படி தானே குட்டி குட்டி கூட்டம் நடக்கும்.
ம். ம். ம் ம் ம்.
நண்பன் ஃபவுண்டேஷனுக்கு தனி ஒரு அரங்கை கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் வந்து முதலீட்டாளர்கள் எத்தனை ஃபெட்னால அந்த அறுபது சங்கங்களை சேர்ந்து எத்தனை பேர் வருவாங்க, நூற்றுக்கணக்கான பேர் வருவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் அறிவிக்கிறார், இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் நல்ல நிறுவனம், அதில் முதலீடு பண்ணுங்க, தனி இருக்குன்னு சொல்லிட்டு கால்டுவெல் வந்து அதில் அறிவிக்கிறார், ஊக்கப்படுத்துறாரு.
ம். அதெல்லாம் ஊக்கப்படுத்துறாரு அவர் கால்டுவெல்.
இப்போ ஆனால் அந்த காலகட்டத்தில் நண்பன் ஃபவுண்டேஷன் மேலே குற்றச்சாட்டு இல்லை.
ம்.
நான் திரும்ப சொல்லிடுறேன், நிகழ்வுகளை நம்ம ரீகால் பண்ணுறோம்
அவங்களுக்கு அவங்க நம்பி அதை சொல்கிறாங்க ஃபெட்னா அப்படின்னு வச்சுப்போம்.
சொல்கிறாங்க, அதை நம்பி அவங்க அதை நம்பி அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ நாங்களும் வந்து ஒன் மில்லியன் போட்டிருக்கோம், எங்களுக்கு வந்து நூறாயிரம் டாலர் எங்களுக்கு திருப்பி வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் வந்ததா அப்படிங்கிறது அஃபிஷியல் ரெக்கார்டு இல்லை.
ம்.
ஆனால் என்ன ஆயிருன்னா, இந்த எப்படி ஒரு அவங்க முதல் கேள்வி ஃபெட்னாங்கிற அமைப்பிலிருந்து போர்ட் ஆஃப் டைரக்டருக்கு கூட தெரியாமல் இந்த அமௌண்ட்டை நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற முன்ன ட்ராக் ரெக்கார்டு இல்லாத, முன்னாடி பெரிய அனுபவம் இல்லாத ஒரு நிறுவனத்திற்கு நீங்கள் எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இது பதிலே சொல்லும், ஓராண்டு வந்து இந்த ஃபெட்னாவுடைய பணம் நண்பன் ஃபவுண்டேஷனில் இருந்திருக்கு. ரொம்ப அழுத்தங்களானதுக்கு பிறகு அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க. One million one point one million தான் கொடுக்குறாங்க. இவங்க சொன்ன மாதிரி நூறு விழுக்காடு லாபத்தையெல்லாம் திருப்பி கொடுக்கல. ஸோ இவங்க சொல்கிறாங்களே ஜிகே ஸ்ட்ராட்டஜி படி நாங்கள் வந்து அவ்வளோ ப்ராஃபிட் தரோன்னு, இவ்வளோ பணத்தை கொடுத்த ஃபெட்னாவுக்கு நீங்கள் லாபம் ஒன்று அப்படியே டபுளாக கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
ம். ம்.
கொடுக்கல, குறைவாக கொடுக்காம கொஞ்சம் பாயிண்ட் ஒன்று ஒன்று ஏற்றி கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இது ஆயிடுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கால்டுவெல் அப்படிங்கிறவர் வந்து ஃபெட்னாவை வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணியிருந்தாலும் இப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு அவங்க ஏன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணுங்கிற கேள்வி வருது.
ம்.
இப்போ இந்த கால்டுவெல் மேலே பாலசுவாமிநாதன் மேலே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பு வரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்னாவுடைய மிக முக்கிய கொள்கையாக வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித அரசியல் சார்பும், குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் கட்சிகளுடைய சார்பு இருக்கக்கூடாதுங்கிற பாலிசி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அரசியல் சார்ந்த எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்கக்கூடாது. தமிழர்களுடைய கலை, பண்பாடு, இலக்கியம், அவருடைய வாழ்வியல் இதை மட்டும்தான் அதை வந்து கொண்டு வரதா இருக்குன்னு ஆய்வுகளை கொண்டு வர, இந்த மாதிரி ஆய்வறிஞர்கள் இந்த மாதிரி தான் கொண்டு வரக்கூடிய பாலிசி இருந்தது. இந்த பாலிசியை பிரேக் பண்ணுறது வந்து கால்டுவெல் பிரேக் பண்ணுறாரு.
ம்.
பிரேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய
கால்வெல்னா ஃபெட்னாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த கால்வெல், அந்த கால்வெல் போயிட போகிறாங்க எல்லாம்.
தலைவராக ஃபெட்னாவுடைய ஃபெட்னா த இல்லை இல்லை இது கால்டுவெல் வேல் நம்பி வந்து ஃபெட்னாவுடைய தலைவராக இருக்கிறது.
ம் சரி. ம் ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் திமுகவோடு நல்ல உறவை வந்து அவர் மேம்படுத்துறாரு. திமுகவை புகழக்கூடிய திமுகவோட ஒரு உறவு நல்லா ஏற்கனவே இருந்தது, சார்பு நிலை எடுக்கிறாரு அவர்.
சார்பு நிலை எடுக்கிறார். ம்.
இது வந்து பல பேர்த்துக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஸோ இப்படி ஒரு சார்பு நிலை எடுக்க தொடர்ந்து ஃபெட்னா முதன் முதலாக ஒரு அரசியல் சார்பு நிலை எடுத்து திமுகவுக்கு ஆதரவாக வருது. ஜெகத் கஸ்பர் ஏற்கனவே வந்து நண்பன் ஃபவுண்டேஷனோட கூட்டணியில் இருக்கார். நண்பன் ஃபவுண்டேஷன் ஃபெட்னாவுடைய அமௌண்ட்டை வாங்கி போடுதும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இப்போ அரசியல் ரீதியாக தொடர்பு தொடர்பு வருது தொடர்பு வருது.
ஒரு தொடர்பு வருது, ஒரு சங்கிலி தொடர்பு உங்களுக்குள்ளே இருக்குதுன்றது தெரியுது. ம்.
அந்த நண்பன் ஃபவுண்டேஷனுடைய வெளிநாட்டு அமைப்பு தான் வந்து vallalar ஃபவுண்டேஷன் மேலே ஆர்வம் கொள்கிறது.
ம்.
இவர்கள் வந்து இங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் செய்ய வேண்டும் என்கிற ப்ரப்போசலை வைக்குது. டிசைன் அதுதான் பண்ணி கொடுக்குது.
ம்.
ஆனால் அந்த நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டை தமிழ்நாடு அரசு நாங்களே ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம், நடத்த வேண்டும் நீங்கள் நடத்திக்கிங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
சரி, யார் நடத்துவாங்க அப்படின்னு கேள்வி வரும்போது வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற தனியார் சங்கத்தை வந்து ஏற்கனவே இருந்த தலைவரை தூக்கிட்டு புதிதாக நாகலிங்கம் அப்படிங்கிற தலைவர் உள்ளே போறாரு. அதே போல செயல் தலைவராக ரா கோவையை சேர்ந்த ramadoss ஒருத்தன் போறாரு. இன்னொருத்தர் வந்து பொதுச் செயலாளராக வெற்றிவேல் அப்படிங்கிற உங்களை வெற்றிவேல் ஏற்கனவே இருக்காரு, இளங்கோ என்பவர் போறார். மூன்று பேர் புதுசாக அந்த சங்கத்துக்குள்ள நிர்வாகிகள் அப்படியே இருக்காங்க. தலைவரும் செயல் தலைவரும் அவங்க மட்டும் மாறுறாங்க.
அவங்க யார் மூலமாக உள்ள திணிக்கப்படுறாங்க? அதான் கேள்வி இப்ப. ஆ அதான் பேசணும்.
இது வந்து இவ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூம் மீட்டிங் நிறைய நடந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா? நண்பர்கள் ஃபவுண்டேஷன் விட்டு அது அந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள்லாம் நடத்தக்கூடிய இந்த சன்மார்க்க சங்கத்தவரோடு நடக்கக்கூடிய ஜூம் மீட்டிங் நிறைய அடிக்கடி நடந்திருக்கு.
ம்.
ஒவ்வொரு மீட்டிங்லுமே த வடலூர் தலைமைச் சங்கத்தில் படப்பை பாலகிருஷ்ணன் சரியில்லை, அவர் மாற்றணும் மாற்றணும் மாற்றணும்னு அந்த இவங்க தான் பேசுகிறாங்க.
ம். ம்.
வடலூர் தலைமைச் சங்கங்கிறது வந்து அஃபீஷியலாக வந்து vallalar உருவாக்கிய தலைமைச் சங்கமே அல்ல.
ம்.
மொத்தம் நீ இப்போ நீங்கள் ஒரு நான் குளத்தூரில் ஒரு தலைமைச் சங்கம் ஆரம்பிச்சுக்கலாம், நான் கோயம்புத்தூரில் ஒரு தலைமைச் சங்கம்னு ஆரம்பிச்சுக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு தலைமைச் சங்கம் தான் அது. இவங்க ஏன் எடுக்கிறாங்கன்னா, பொதுவாக பார்க்குறவங்களுக்கு வடலூர் தலைமைச் சங்கம்னா அந்த பேரை பார்த்தாலே நமக்கு என்ன தோணும், ஓ இதுதான் vallalarுடைய தலைமைச் சங்கம் போல அப்படிங்கிறதுனா, அதனால அந்த அமைப்பு தூக்குறாங்க அவங்க.
ம். ம்.
ரெண்டாவது, அது வந்து ஏடிஜி எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. வெளிநாட்டிலேருந்து பணம் வரணும்னா அந்த இதெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பழைய ட்ராக் ரெக்கார்டு உள்ள சங்கம் தான் ஈஸியாக இருக்குன்னா அதுக்குள்ளே இவங்க நுழையிறாங்க.
ம். ம்.
இதை நுழைப்பதே வந்து இந்த வெளிநாட்டு நான் சொல்லக்கூடிய இந்த அமெரிக்கா வாழ் இந்த அமைப்புகள், இந்த இந்த ஒரு நபர் கூட்டம் தான் இதற்கு ப்ரெஷர் கொடுத்து நாகலிங்கத்தை உள்ளே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இருக்கு.
ம்.
ஸோ அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, இப்போ அதற்கேற்ற சரி இது ஏன் நீங்கள் எப்படி உறுதியாக சொல்கிறீங்கன்னு கேட்டால், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த தலைமைச் சங்கம் தாங்க vallalar உருவாக்கின தலைமைச் சங்கம் என்பதை போல இப்போ இமேஜ் கிரியேட் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்போ நமக்கு ஒன்று புரியுது, என்ன புரியுதுன்னா, ஒரு இந்த
இவர்கள் ஒரு நெட்வொர்க் ஏற்கனவே பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு த தலைமை சங்கத்தோட ஆட்களை உள்ள நுழைக்கிறாங்க.
அமை நுழைக்கிறாங்க.
அதுதான் எல்லாமே அத்தாரிட்டி பர்சன் அவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு இதை உருவாக்கி கொண்டுட்டு போகிறாங்க.
ஆமாம், vallalar இருநூறுன்னு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் விழா நடத்தினாங்க இல்லைங்களா, அதில் மிக மிக முழுக்க முழுக்க வந்து அரசுக்கு சார்பாக நின்று சன்மார்க்க சங்கங்களின் பிரதிநிதிகள் போல செயல்பட்டது இந்த சங்கம் தான்.
ஆமாம், ஆமாம்.
ஸோ அரசு அங்கீகாரம் பெற்ற சங்கமாயிருச்சு இப்போ அது.
ம், ம். ம், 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 ம்.
இதற்கிடையில் வந்து அவங்க ஏடிஜி உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து
இப்போ நாளைக்கு ஏதாவது விவகாரம் விவகாரம் வரும்போது நீதிமன்றத்தில் நாங்கள் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை இரநூறு வாரம் நடத்தினோம், அது ஒரு சான்றாக கொடுத்துருவாங்க.
நடத்தணும். அது வந்து சன்மார்க்க சங்கமான தலைமைச் சங்கத்தின் ஒப்புதலோடு தான் நாங்கள் எல்லாம் இப்போ அதான் சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் வந்து இப்போ எதிர்ப்பாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பாளர்கள் அவங்க.
ம்.
நாங்கள் சன்மார்க்க சங்கம் பாருங்க, வடலூர் தலைமைச் சங்கம் இருக்குது, கூட அவங்களோட ஒட்டி நாலு சங்கம் இருக்குது, இந்த இவர்கள் தான் உண்மையான சன்மார்க்கர்கள், இவங்க தான் உள்ள கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசே சொல்லுது.
ம். ம்.
ஸோ அதற்கேற்ப இவர்கள் வந்து ஆதரவு சங்கங்களாக இவர்களே உருவாகி இப்போ திமுக அரசையும் இந்த த தலைமைச் சங்கத்தை பிரிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசை போட்டு ஒட்டி கொண்டு அந்த இடத்துல உள்ளுக்கு உள்ளே கட்டி ஆகணும்னு நிற்கிறாங்க.
ம். ம்.
ஸோ நமக்கு அப்போ என்னென்னா, நீங்கள் vallalarுடைய கொள்கைகளை சர்வதேச அளவு கொண்டு போனால் பரவாயில்ல, அதற்கான vallalar இன்டர்நேஷனல் சென்டராக இல்லை.
ம்.
உலக அளவில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் டொனேஷன் என்கிற அளவில் வந்து கொண்டு வரக்கூடிய vallalar இன்டர்நேஷனல் சென்டராக தான் இவங்க உருவாக்குறாங்க அப்படிங்கிறதா.
அப்ப இதனுடைய நோக்கம் வந்து மணி லாண்டரிங் தானே ஒழிய vallalar புகழ் பரப்புறது இல்லை.
நான் ப பணம் எப்படியாவது இவங்க வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருக்கு. அது நீங்க வந்து இப்போ ஆமா நம்மளோட ஐயமா இருக்குன்னு சொல்றேங்க.
இல்ல அந்த காரணம் தான் சொல்ல வரீங்களா?
நான் ஒவ்வொரு முறையும் அதான் சொல்றேன். நம்ம என்னன்னா இப்போ இவங்க மணி லாண்டரிங் பண்றதுக்கான அதுக்கு தான் பண்றாங்க, நேரடியாக நம்ம குற்றம் சாட்டல.
ம், ம்.
ஏன்னா நமக்கு அது வந்து விசாரிக்காம நீங்க செபியோ இல்லது வந்து நம்முடைய இந்தியாவினுடைய முகமைகளை விசாரிச்சாதான் தெரியும்.
ம். இல்ல போக போக தான் தெரியும். இனிமே நம்ம சொல்ல முடியாது இப்ப. ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா பொதுவாக மணி லாண்டரிங் இருக்கக்கூடிய எல்லா இலக்கணங்களுமே இதுக்கு பொருந்ததுன்னு சொல்ல வர்றோம்.
ம்.
சரிங்களா? பொதுவாக மணி லாண்டரிங் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பணத்தை வந்து பல்வேறு நிறுவனங்கள், ஷெல் நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்கள்லாம் முதலீடு பண்ணுறது, பொய்யாக நிறுவனங்களை உருவாக்கி முதலீடு செய்வது, அதை வெவ்வேறு இடங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, சிறுக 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 துரும்பு துரும்ப கொண்டு வர்றது, அப்புறம் அதை வந்து வெளியில வந்து ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து சலவை நோட்டாக வெளியில் எடுக்கிறது பேர் தான் மணி லாண்டரிங் பேருங்க.
ம். ம். ம், ம்.
அது கள்ளப்பணமாக இருக்கலாம், இல்லை ஏமாற்றப்பட்ட பணமாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி வந்து அமெரிக்காவில் வந்து ஆயிரத்தி எழுபத்தொம்பது கோடி ரூபாய் அதில் மோசடி செய்யப்பட்டதில் இன்னும் பல பேர்த்துக்கு இன்னும் திருப்பி கொடுக்கப்படல. இன்று வரை நம்ம காலையில் விசாரித்த வரையிலும் எத்தனை பேருக்கு திருப்பி போயிருக்குன்னு இன்னும் அந்த அறிக்கை வரல.
ம், ம். ம். ம்.
முதலீட்டாளருக்கெல்லாம் பணம் போயிடுச்சா அப்படிங்கிற பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் டாலரு, இருபத்தாயிரம் டாலர்னு உழைச்சவங்கெல்லாம் சில போட்டால் நமக்கு வருவாய் வரும் அப்படின்னு நம்ம ஊர் சிட்ஃபண்ட்ஸில் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய நிறைய அங்கே போட்டாங்க அவங்க.
ம். அந்த மாதிரி எங்க நண்பர் ஃபவுண்டேஷன்ல போட்டிருக்காங்க. ம்.
இது இல்லாமல் இவங்க நண்பன் ஃபவுண்டேஷனில் நண்பன் வெஞ்சர்ஸ் அப்படிங்கிற அவங்களோட இன்னொரு கம்பெனியில் போட்டாங்க.
அது நண்பர் இதுல. ம். ம். ம்.
இன்னொரு புறம் இவர்கள் வந்து vallalarக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள் பண்ணுறாங்க. நம்ம ஒரு நேற்று கூட ஒரு விளம்பரம் சொல்லியிருந்த, இதை பார்த்து அமெரிக்காவில் வந்து நண்பர் எனக்கு குரல் பதிவு அனுப்பியிருந்தார். நானும் கூட அப்படி தாங்க ஒரு டன் அரிசியை வந்து அனுப்புனேன்.
ம்.
அந்த அரிசியை கேப்சர் பண்ணிட்டு தாங்கள் வந்து கொடுத்ததா வந்து ஃபோட்டோ எடுத்து நண்பன் ஃபவுண்டேஷன் போட்டுருச்சு. அஞ்சு பைசா அவங்க செலவில் ஏன் காசு ஆயிரம் டாலர் போட்டேன் நான் அப்படின்றாங்க. இப்படி எல்லா இடங்களிலுமே விளம்பரங்களை தேடிக்கொண்டு ஒரு பக்கம் டொனேஷன் வசூல் நடந்திருக்கு.
ம். ம், ம்.
ஒரு பக்கம் டொனேஷன் வசூல், ரைட், டொனேஷன் வசூல் பண்ணீங்க, இங்கே கொடுத்தீங்க, நம்ம கேட்குறோம் அங்கே எவ்வளோ வசூலாச்சு, இங்கே எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னாவது சொல்லணும் இல்லை, ஒரு வெள்ளை அறிக்கையாவது வெளியிடணும் இல்லை.
ம். ம்.
வெளியிட்டால் நம்ம வந்து சொத்து பரவாயில்லப்பா கரெக்டாக வசூல் பண்ணியிருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஒன்று, அந்த ஆயிரத்தி எழுபத்தொம்பது கோடி ரூபாய் எத்தனை தொகை வந்து திருப்பி கொடுக்கப்பட்டது, திருப்பி கொடுக்காமல் போன தொகையெல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
ம்.
அந்த பணம் தான் இங்கே வந்து அதுவும் சேர்ந்து இங்கே வந்து டொனேஷன் மூலமாக குறிப்பாக இந்த சங்கங்கள் மூலம் சன்மார்க்க சங்கங்களுக்கு வருவதைப் போல ஒரு கோடி ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு மீதி தொண்ணூறு லட்ச ரூபாயை எங்கே நகர்த்துனாங்க அப்படிங்கிற கேள்வியில நமக்கு வருது இல்லைங்களா. ஸோ கணக்கு வந்து எங்கேயுமே வந்து டேலி ஆகாமல் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. இதையெல்லாம் நீங்கள் அவங்க தான் நமக்கு வந்து விளக்க சொல்லணும். நம்ம இதுக்கெல்லாம் ஒரு ஐயம் வருது, ஏன் இவ்வளோ தூரம்
ம். இல்ல ஏன் இதுல இவ்வளோ தீவிரம் காட்டுறாங்க அப்படின்றப்பவே ஏன் அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு வருதுன்றீங்க.
அது அதுதான் அந்த கேள்வி கடைசி வரைக்கும் அதை அது தெளிவுபடுத்த வரைக்கும் அந்த ஐயம் வந்துட்டு தான் இருக்கு.
ம். பின்னணியில் இருக்கிற கூட்டணி கூட்டணி எல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
ஐயா, நான் கூட உள்ள அணு அணுமின் நிலையத்தை வந்து அந்த போராட்டம் நடந்த போது முழுக்க முழுக்க வந்து தொலைக்காட்சி சார்பில் அங்கே போய் நம்ம குழு தான் இருந்தோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருந்தோம். நீங்கள் அங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கடுபிடிகள் இல்லை.
ம்.
எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துச்சு. அடக்குமுறை இருந்தாலும் கூட போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ போராட்டம் கூட இங்கே வந்து அறப்போராட்டம் கூட நடத்த முடியாமல் வீடுகளுக்குள்ளேயே அமைக்க வைக்க, வெளியிலேயே வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. naam tamilar கட்சியும் தமிழ் தேசிய இயக்கத்தரெல்லாம் அறப்போராட்டம் நடத்தக்கூடிய இல்லை, அடக்கி வைக்கும் அளவுக்கு அணு உலை விட பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு ரகசியமாக அங்கே கட்டுறாங்களாங்கிறத நம்ம கேள்வி வருது. ஸோ இதுக்கு இவ்வளவு ம மெனக்கெடணும் அரசு.
இப்போ பார்க்க போனீங்கன்னா கூடங்குளம் அணு உலையை விட பிரதானமாக முன் முன்னிலைப்படுத்த போகிறது இந்த பெருவெளியில் நூறு கோடி பட்ஜெட்டில் கட்டுறது.
vallalar இன்டர்நேஷனல் பட்ஜெட்ல. ஆமா, அதுதான்.
பல்லாயிரம் கோடி பட்ஜெட்டு, அதுவும் மனித உயிர்களுக்கு ஆபத்துன்ற கூடங்குளம் எதிர்ப்பு போராட்டத்தையே அனுமதிச்ச அந்த அரசு ஒரு நூறு கோடி ரூபாய் செலவில் நடத்தக்கூடிய பெருவெளி வேணான்னு தடுக்கிற மக்களை
ஆமா, கட்டடம் கட்ட போறாங்க. சர்வதேச மையங்கிற பேர்ல கட்டடம் தான் கட்ட போறாங்க, வேற ஒன்றும் பண்ண போறது இல்லை. அதுக்கு அதுக்கு
அதுக்கு வேணான்னு செய்ய தடுக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு, naam tamilar கட்சி, இவனுங்க எல்லாருமே சேர்ந்தவங்க போராடுறப்ப இவ்வளோ வேகம் காட்டுறதுக்கு பின்னாடி அந்த விஷயம்லாம் இருக்குதுன்றீங்க.
ஆமா ஏதோ ஒரு பெரிய நோக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம்.
ம்
அந்த நோக்கம் வந்து இந்த
ம் கஸ்பர் அங்கே நடத்தக்கூடிய அந்த மாநாடு, அதுக்கு இவங்க பண்ணக்கூடிய அந்த ஸ்பான்சர் டொனேஷன் அதுங்களா கரெக்டு.
ம் ஆமா.
இவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஈடுபாடு திமுகவோட.
இப்போ இவங்க வந்து இவங்க இந்த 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 குழுவினர் இருக்காங்களா அமெரிக்காவில் கூடிய இவங்க வழக்கம் சகஜமா வந்து இங்க வந்து மினிஸ்டர்கிட்ட பேசுறாங்களாம், Udhayanithi Stalin பேசுறாங்க. ஏன்னா வெளிநாடு வாழ் தமிழர்களும் போது அவங்க ஒரு அமைப்பா இருக்காங்க அப்படிங்கும் போது இயல்பா இங்கே எல்லா அரசுகளோடையும் பேசலாம், அதிகாரிகள் ஆர்வமாக பேசுவாங்க, அமைச்சர்கள் அதிகமாக பே ஆர்வமாக பேசுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் இதெல்லாம் அவருடைய நோக்கம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இப்போ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஐயா அவர்களுக்கோ அல்லது மு க Stalin ஐயா அவர்களுக்கோ தெரிஞ்சிருக்கான்னு கூட நமக்கு டவுட்டாக இருக்கு.
ம் ம்
ஏன்னா அதெல்லாம் இந்த அதனோட முழு பின்புலம் தெரியுமா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கு.
ம்
அவர்கள் வந்து சரிப்பா வள்ளலாருக்காக நம்ம செஞ்சோம், அது எப்பவுமே திமுக வள்ளலாருக்கு ஆதரவாக தானே செயல்படும், அதனால நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களோட அந்த ஒரு கிரெடிட்டு அவங்களுடைய இதில் பட்டியலில் ஏற்றிக்கலான்னு தான் பார்ப்பாங்களே தவிர, இல்லை இதற்கு பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசையே அழுத்தம் கொடுத்து சேகர்பாபு உறுதியாக நிற்கிறாரு, கட்டியே தீர்வோம் நிற்கிறாரு, அது பெருவழிக்குள்ளதான் கட்டுவேன் நிற்கிறாருன்னா அப்போ சேகர்பாபு ஐயாவை எந்த அளவுக்கு அழுத்தம் கொண்டு வர வைத்தது என்ன?
ம் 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 ம்
vallalar மீதான பற்றா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? vallalar மீது பற்றோ அதாவது சன்மார்க்கத்தின் மீது பற்றோ இருந்தா பெரு
அது இல்லை, அது வந்து என்னன்னா சோழியர் குடுமி சும்மா ஆடாதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க.
ஆமா
பற்றுன்னு இருந்தால் எத்தனை ஆண்டு காலமும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க தமிழ்நாட்டில், எத்தனை எத்தனை முறை ஆட்சியில் வந்திருக்கீங்க, இல்லை அது எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்கீங்க, அப்போல்லாம் வராத பற்று இப்போ ஏன் பெருவெளியில் இவ்வளோ ஆர்வமாக வருதுன்ற கேள்வி யதார்த்தமாக எல்லாருக்கும் இருக்குது.
ஆமா நீங்க இந்த செலவை வந்து திமுக சொந்த காசை போட்டு கட்டிருக்கலாம். ஆமா, வருது வருதுங்க. ஏன்னா இவருக்கு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து தினமணி நாளிதழில் செய்தி வெளியாக இருக்கு. அதுல அன்னைக்கு பேசுறாரு அவரு, ஒரு பேசும்போது சொல்றாரு, ஞானசபையை சுற்றி எந்த விதமான மண்டபங்களும் வரக்கூடாது, அதுக்கு ஊறு ஏற்பட்டு விடக்கூடாது, அந்த இடம் வந்து மிக சுத்தமாக பக்தர்களுக்காக வைக்கப்பட வேண்டும், தேவைப்பட்டால் பக்தர்களுக்கு வசதியாக ஒரு திருமண மண்டபம் மட்டும் எந்தவித இடையூறுமின்றி ஓரமாக கட்டிக்கொள்ளலாம் பேசியிருக்காரு அவர். அவரே வந்து பெருவழிகளை கை வைக்க அவர் விரும்பல. அவர் இரண்டு மூன்று முறை அவருக்கு வந்து கோரிக்கை போயிருக்கு, தமிழ் குடிமகன் காலத்திலே போயிருக்கு. தமிழ் குடிமகன் கடிதம் மூலமே சொல்ல பெருவெளிக்குள்ள எந்த விதமான இடையூறும் பண்ணக்கூடாதுப்ப, வள்ளலாருடைய இடம் நம்ம கை வைக்கக்கூடாதுன்னு அவங்க அவ்வளவு தான் இருந்திருக்காங்க. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இது போன்ற இதுலலாம் வந்து இப்போ இவ்வளோ அழுத்தங்களுக்கெல்லாம் அவர் ஆளானதான் நான் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இந்த அரசு வந்தபோது, இந்த குறிப்பிட்ட அரசு வரும்போது அந்த இடத்துல காவல்துறையை சுற்றிலும் நிறுத்தி கொண்டு பூமி பூசை பண்ணுறாங்கயா.
உலகத்துக்கே கருணை, உலகத்திலே கருணையும் தய கருணையும் தயவும் அன்பையும் போதித்த வள்ளல் பெருமானாருக்கு என்ன செஞ்சிருக்குன்னு உலகத்தில் உள்ள எல்லா வள்ளல் பெருமானாருடைய அன்பர்களும் அங்கே நின்று திருவருட்பா பாடி செய்ய வேண்டிய பூமி பூசையை இவர்கள் வந்து வஜ்ரா வாகனத்தை வைத்துக்கொண்டு, அதிரடி வாகனத்தை வைத்துக்கொண்டு, கண்ணீர் புகை குண்டோடு வச்சுக்கிட்டு தான் அன்னைக்கு நடத்துறாங்க.
ஆமாம், வேலையை தொடங்கியிருக்காங்க, குழியை தோண்டியிருக்காங்க,
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திரு மு க Stalin ஐயா அவர்கள் சென்னையிலிருந்து கொண்டு அங்கே அடிக்கல் நாட்டுறாரு. அப்போ vallalarக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன, எப்படிப்பட்ட மரியாதையாக இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அடிப்படையிலே இவர்கள் அதை பற்றின வந்து இவர் எதுக்காக நம்ம சொல்ல வரோம்னா, இவர்களுக்கு அவர் மீது பக்தியோ மதிப்போ அது போன்றது இல்லை, அதை தாண்டி ஒரு திட்டத்தை வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணுங்கிற நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது அதுதான் அதுதான் நம்மளோட ஐயமா இருக்குங்க.
ஏதோ ஒரு திட்டம்ன்றது இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குதுன்றீங்க. பாப்போம், நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கீங்க. நம்ம மீண்டும் இதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்க. வணக்கம்.